நடிகர் கவுண்டமணி சுமார் நாற்பது வருஷங்களுக்கு மேல திரையுலகில் இருந்து வந்தாரு. இப்போ தற்சமயம் ஒரு படத்தில் நடிச்சுட்டு தனக்கு வயசாகிடுச்சு அப்படிங்கிறதுனால நடிக்கிறத கொஞ்சம் நிறுத்தி வச்சிருக்காரு. நடிகர் கவுண்டமணி சினிமா துறையில காமெடியில ஒரு புரட்சியை ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். கார்ட்டூன்ல வர டாம் அண்ட் ஜெரி மாதிரி நைன்டீன் எயிட்டீன்ல வந்த படம் செந்தில் கவுண்டமணி இல்லாத வந்த படம் நல்லாவே இருக்காதுன்னே சொல்லலாம். கவுண்டமணி எப்பவுமே ஒரு கெத்தான காமெடியன் அப்படின்னு தான் சொல்லணும். செந்தில எப்ப பார்த்தாலும் போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பாரு. அது மட்டும் இல்ல, மற்ற காமெடியன்கள் வந்தாலும் கவுண்டமணி தன்னை கெத்தா தான் பேசியிருப்பாரு. கவுண்டமணி சுமார் நானூறு படங்களுக்கு மேல நடிச்சிருக்காரு. அதுல எல்லா காமெடி சீன்ஸ்லயும் அவரை தாழ்த்தி எப்பவுமே அவர் நடிச்சது இல்ல. அது மட்டும் இல்ல, அவர் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் மக்களை ரொம்ப அட்ராக்ட் பண்ற விதமா இருக்கும். அது மட்டும் இல்லாம ரொம்ப சிரிப்பையும் ஏற்படுத்தும். செந்தில் பண்ற முட்டாள்தனமான வேலைகளை அதை திருத்தி கவுண்டமணி காமெடியா ஏதாவது பண்ணியிருப்பாரு. அது பாக்குற நம்மள மாதிரி ஆடியன்ஸ்க்கு ரொம்பவே நல்லா இருக்கும். தற்சமயம் கவுண்டமணிக்கு எழுபத்தி மூணு வயசு ஆகுது. கவுண்டமணி ரொம்பவே உடல்நல குறைவுனால பாதிக்கப்பட்டிருக்காரு. நேற்றைய தினம் கவுண்டமணி சின்ன கவுண்டர் படம் பார்த்ததா சொல்லப்படுறாங்க. அதுல செந்தில் பண்ண காமெடியை பார்த்து கவுண்டமணி விழுந்து விழுந்து சிரிச்சதா சொல்றாங்க. அந்த படத்தை பார்த்ததும் செந்திலுக்கு கவுண்டமணி கால் பண்ணி அழுததாகவும் சொல்லப்படுறாங்க. உடனே செந்தில் புறப்பட்டு கவுண்டமணி சார் வீட்டுக்கு வந்து ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி கண்ணீர் மல்க அழுததா சொல்லப்படுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அன்பை வெளிப்படுத்தி அழுதது ஆயிரம் அர்த்தத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். இப்ப உள்ள காமெடி எல்லாம் தாண்டி செந்தில் கவுண்டமணி பண்ண காமெடி இப்ப உள்ள ஜெனரேஷனையும் சிரிக்க வைக்கும் தான் சொல்லணும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.